இலங்கையின் வடபுலத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் சூட்சுமமாக நகர்த்தப்பட்ட காணி சுவீகரிப்பு நகர்வை தமது அரசாங்கம் மீளெடுக்கும் என ஸ்ரீலங்காவின் இரண்டாம் தலையாரியும் பிரதமருமான ஹரணி அமரசூரியா வழங்கிய உறுதிமொழிப்படி புதிய வர்த்தமானி எதுவும் வெளிவரவில்லை என நேற்றைய பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் அவ்வாறான ஒரு வர்த்தமானி வெளிவந்தமை தற்போது ஆதாரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் இந்த விடயத்தில் அரச தரப்புக்கு வழங்கிய இடைக்கால தடையின் பின்னர் இறுதி நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நகர்வு வந்தது. இந்த புதிய நகர்வின் அடிப்படையில் கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட காணி சுவீகரிப்பு சூட்சும வர்த்தமானியை தமது அரசாங்கம் இடைநிறுத்திக் கொள்வதாக புதிய சூட்சும வசனங்களுடன் கூடிய ஒரு வர்த்தமானி நேற்று அதிகாலை வெளிவந்திருந்தது. தற்போதுள்ள டெக்னிக்கல் படி, அதாவது தொழில்நுட்பத்தின்படி, வடபகுதி தமிழர்கள் தாம் முறையாக உரித்துக்களை நிரூபிக்க முடியாத தமது பூர்வீக காணிகளை, அதுவும் பல்லாயிரம் ஏக்கர் காணிகளை இழந்து கொள்ளும் சந்தர்ப்பம் இப்போதைக்கு பின்னகர்த்தப்படுவதாக புதிய வர்த்தமானி தற்காலிகமான ஒரு செய்தியை வழங்கியுள்ளது. அதுவும் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால தடை உத்தரவுக்கு பின்னர் இந்த தற்காலிக பின்னகர்வு வந்தது. ஆனால் இந்த விடயத்தில் முழுமையாக அபாயம் நீங்கிக் கொள்ளவில்லை என்பதும், தொடர்ந்தும் இந்த விடயத்தில் ஒரு கத்தி தலைக்கு மேல் தொங்கிக் கொள்கின்றது என்பதையும் புதிய வர்த்தமானியிலுள்ள வார்த்தை சிலமங்கள் ஆதாரப்படுத்துகின்றன. வடமராட்சி கிழக்கு, பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு, மன்னார் உட்பட்ட பகுதிகளில் அரசாங்கம் குறிவைத்திருந்த 5940 ஏக்கர் காணிகளை மையப்படுத்தி இவ்வாறு ஒரு இறுதி நேர வர்த்தமானியை அரசாங்கம் பிறப்பிக்காமல் விட்டிருந்தால் அடுத்த வாரம், அதாவது ஜூலை 2 இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வரும்போது இது ஒரு சட்ட இழுபறியாக மாறியிருக்கக்கூடும். எனினும் கடந்த மார்ச்சில் பிறப்பிக்கப்பட்ட காணி கபலீகர வர்த்தமானியை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரிய வழங்கிய உறுதிமொழி இறுதி நேரத்தில் நேற்று அதிகாலை புதியதொரு வர்த்தமானியால் காப்பாற்றப்பட்டதான ஒரு தோற்றப்பாடு வந்துள்ளது. ஆனால் இந்த புதிய வர்த்தமானியில் உள்ள வார்த்தைகளை நோக்கிக் கொண்டால் ஏற்கனவே அரசாங்கம் குறிவைத்துள்ள காணிகளுக்கு உரிமை கோர விரும்பும் உரித்தாளர்கள் தமக்குரிய உரித்துக்களை ஸ்ரீலங்காவின் காணி ஆணையாளரிடம் உறுதிப்படுத்தாமல் விட்டால் அந்த காணிகள் விரைவில் அரச உடைமையாகும் என்பதே அந்த செய்தியாக சொல்லப்படுகிறது.
அந்த காணிகள் அரச உடைமையாகும் என்பதே செய்தியாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் இது ஒரு தலைக்கு மேல் கத்தியாக மாறி கடந்த மார்ச் மாதத்தில் பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானியை மீளெடுப்பதற்காக நேற்று அதிகாலை குதித்த இந்த 2443 இலக்க புதிய வர்த்தமானியில் வடக்கில் குறிவைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை உரித்து கோரும் விடயத்தில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அவர்களின் உரித்தாளர்கள் வாழ்ந்தால் அவர்களுக்கு இன்னும் கால அவகாசம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த கால அவகாசத்தை நோக்கமாக கொண்டே அரசாங்கம் ஏற்கனவே கடந்த மார்ச் 28 பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானியை மீளெடுத்துக் கொள்வதாகவும் செய்தி சொல்லப்படுகிறது. ஆகையால் இன்னும் சில வாரங்களில் கடந்த மார்ச் மாதத்தில் வெளிவந்த ஒரு வர்த்தமானியைப் போல இன்னொரு காணி அபகரிப்பு வர்த்தமானி வெறும் என்ற ஊகிப்புகளுக்கு இடமுள்ளது. இந்த ஊகிப்புகளின் அடிப்படையில் இந்த விடயத்தில் தமிழர்களின் தொய்வற்ற எதிர்வினையும் தேவைப்படுகின்றது. காலச்சனியால் பீடிக்கப்பட்டுள்ள ஈழத் தமிழினத்துக்கு உள்நாட்டிலும் சரி வெளியரங்கிலும் சரி தொய்வற்ற எதிர்வினைகள் தேவைப்பட்டு கொள்ளும் வகையில்தான் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக வருகின்றன. அந்த வகையில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் இலங்கை பயணம் முடிவடைந்த 24 மணி நேரத்துக்குள் அமெரிக்காவின் ஆட்சி அதிகார மையமான வெள்ளை மாளிகையின் Office of Management and Budget எனப்படும் வரவு செலவு திட்ட முகாமைத்துவ பணியகம் ஒரு அதிர்ச்சிகரமான நிதிவெட்டு பரிந்துரையை வெளியிட்டுள்ளது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பயணம் முடிவடைந்த கையுடன் இந்த பரிந்துரை வந்திருந்தாலும் இது இலங்கையில் தமது இனத்தின் மீதான பெரு உதிரப்பலிக்குரிய போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்களை மையப்படுத்திய பொறுப்புக்கூறல் பணிகளை அனைத்துலக அரங்கம் முன்னகர்த்தும் என்ற நம்பிக்கையை கொண்ட ஈழத்தமிழினத்துக்கு அமெரிக்காவின் நிதி வெட்டு என்ற வடிவில் இந்த புதிய அபாயம் உரசிக்கொள்கிறது. இதனால் மீண்டும் ஒருமுறை கனேடிய மற்றும் பிரித்தானிய புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் முக்கியமான பணிக்குரிய நாட்கள் காத்திருக்கின்றன. Ilangai, Myanmar, Syria, Ukraine, Iraq, Nepal, Colombia, Belarus, Sudan, தென் சூடான், ஆப்கானிஸ்தான் உட்பட்ட நாடுகளில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக அரங்கில் முன்னகர்த்தப்படும் 20க்கு மேற்பட்ட திட்டங்களுக்கு நிதியளித்துக் கொள்ளும் நாடுகளில் அமெரிக்கா முக்கியமானது. அவ்வாறான ஒரு நிலையில்தான் இவ்வாறான திட்டங்களுக்கு தமது நாடு வழங்கும் நிதியை நிறுத்திக் கொள்ளும் வகையில் வெள்ளை மாளிகை தற்போது ஒரு பரிந்துரை நகர்வை செய்வது ஈழத் தமிழினத்துக்கும் புதிய பாதக நிலையை வழங்க தலைப்படுகிறது. கசப்பாக இருக்கும் ஒரு யதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை உட்பட்ட நாடுகளை மையப்படுத்தி ஐநா முன்னகர்த்த தலைப்படும் பொறுப்புக்கூறல் பணிகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு சிக்கலில் இருப்பது ஏற்கனவே பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். அவ்வாறான ஒரு சிக்கல் நிலையில்தான் அமெரிக்க அரசு தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் இன்று 2.0 ட்ரம்பாக கடந்த ஜனவரி 20 வெள்ளை மாளிகைக்குள் புகுந்து கொண்டாரோ அன்று முதல் அவர் முன்னகர்த்தி கொள்ளும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொட்டொலியுடன் இணைந்த நிதிவெட்டுக்களின் வரிசையில் இந்த நிதிவெட்டும் ஒரு முக்கியமான நகர்வாக வந்துள்ளது.
2.0 டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் வெளிநாடுகள் மற்றும் உலக அமைப்புகளுக்கான அமெரிக்க நிதியுதவியை அவர் அதிரடியாக குறைக்கும் வகையில் நகர்வுகளை எடுத்த விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அதனொரு கட்டமாக கடந்த பிப்ரவரியில் அமெரிக்கா ஐநா மனித உரிமை பேரவையிலிருந்து விலகிக் கொண்டதுடன் அந்த அமைப்புக்கு நிதி அளிப்பதை நிறுத்திக் கொண்டது. ஒரு காலத்தில் ஐநா மனித உரிமை அரங்கில் இலங்கை தொடர்பான தீர்மானத்துக்கு, அதாவது ஜெனீவா தீர்மானத்துக்கு முன்னணியில் நின்று உழைத்து அந்த தீர்மானத்தை ஒப்பேற்ற பாடுபட்ட அதே அமெரிக்கா தான் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாம் தவணை 2.0 ஆட்சி அமைந்ததும் மனித உரிமை பேரவையிலிருந்து வெளியேறிக்கொண்டது. இதன் பின்னர் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அமெரிக்கா வெளிநாடுகளுக்கு வழங்கும் நிதியுதவியும் குறைக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளுக்குரிய அமெரிக்காவின் முதன்மை உதவி பிரிவான USAID எனப்படும் அதன் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனமும் ட்ரம்பால் முடக்கப்பட்ட நிலையில் இப்போது ட்ரம்ப் நிர்வாகம் உலகளாவிய மனித உரிமைகள் மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கான தளத்தில் கைவைக்க தலைப்படுவது இந்த வாரம் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளிப்பட்ட புதிய பரிந்துரையில் புலனாகின்றது. அந்த வகையில்தான் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணம் முடிவடைந்த பின்னர் இலங்கை உட்பட்ட நாடுகளை மையப்படுத்தி எதிர்காலத்தில் நடத்தப்படக்கூடிய பொறுப்பு கூறல் திட்டங்களுக்குரிய அமெரிக்க நிதியை நிறுத்த வெள்ளை மாளிகையின் இந்த பரிந்துரை வந்தது. இந்த பரிந்துரையில் ஒரு இறுதி முடிவு இலங்கையை மையப்படுத்தி எதிர்மறை ரீதியாக எடுக்கப்பட்டால் அந்த நகர்வானது தமது இனத்தின் மீது கொழும்பு அதிகார மையம் நடத்திய கந்தக நாசகாரம் மற்றும் குரூரங்களுக்குரிய பொறுப்புக்கூறலை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கு பாதகமாகவும் அமையக்கூடும். ஆரம்பத்திலிருந்தே ஐநாவின் இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்கள் மற்றும் போர்க்குற்ற ஆதாரங்களை திரட்டும் திட்டங்கள், அவற்றுக்குரிய பகுப்பாய்வு விடயங்கள் போன்றன நிதி சிக்கல்களால் அல்லாடி வரும் நிலையில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு வெள்ளை மாளிகையின் இந்த நகர்வும் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றாலும் அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் வெள்ளை மாளிகையின் இந்த பரிந்துரையை முழுமையாக ஏற்காமல் எந்தெந்த திட்டங்கள் தொடர தகுதியானவை என்பது குறித்து ஒரு பதில் நகர்வை எடுத்து அதில் இலங்கையும் உள்ளடக்கப்பட வேண்டுமா இல்லையா என்பதையும் தீர்மானிக்கக்கூடும். இதற்காக அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்துக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை கால அவகாசம் உள்ளது. இந்த கால அவகாசத்துக்குள் அமெரிக்கா நிதி வழங்கும் பொறுப்புக்கூறல் நகர்வுகளின் பட்டியலில் இலங்கை தீவையும் உள்ளடக்க இராஜாங்க திணைக்களம் விரும்பிக் கொண்டால் அது ஓரளவுக்கு ஈழத்தமிழர்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். இதற்கு மாறாக இலங்கையை பொறுப்பு கூற வைக்கும் திட்டங்களை இராஜாங்க திணைக்களம் கைவிட தலைப்பட்டால் அதன் விளைவுகள் நிச்சயமாக வேறு வகையில்தான் இருக்கும் என்பதும் புரிதலுக்குரியது. இதனால்தான் இப்போதே வெள்ளை மாளிகையில் இருந்து நடத்தப்படும் இவ்வாறான ஆட்டங்களை எதிர்நோக்கும் வகையில் ஒரு பிளான் பி திட்டம் புலம்பெயர் தமிழ் சமூகத்திடம், அதாவது தமிழ் டயஸ்போராவிடம் இருக்கின்றதா என்பதுதான் முக்கியமான வினாவாக எதிரொலிக்க தலைப்படுகிறது.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஈரானில் அரச எதிர்ப்பாளர்கள் சிறையிடப்பட்ட சிறைக்கூடத்தின் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் அங்குள்ள கைதிகள் சிறையுடைப்பை செய்து வெளியேறி ஈரானை குழப்பும் வகையில் கிளர்ச்சிகளையும் புரட்சிகளையும் செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தெஹ்ரானில் உள்ள எவின் சிறை வளாகம் மீது ஒரு குண்டு தாக்குதலை நடத்திய செய்தி நீங்கள் அறிந்த செய்தி. தெஹ்ரானின் எவின் சிறை வளாகத்தில் தான் தற்போதைய ஈரானிய ஆட்சியாளர்களின் முக்கிய அரசியல் எதிராளிகளும் எதிர்க்கட்சி தலைவர்களும் வெளிநாடுகளின் முக்கிய உளவாளிகள் என ஈரானிய ஆட்சியாளர்கள் கருதும் முக்கியமான முகங்களும் சிறையிடப்பட்டுள்ள நிலையில் இந்த வளாகத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் பல நாடுகளால் கண்டனத்துக்குள்ளாக்கப்பட்டாலும் இந்த தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புகளை ஈரான் இன்று அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் சிறையில் இருந்த 71 பேர் பலியானதாக ஈரான் இன்று அறிவித்த போதிலும் பலியானவர்களில் ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்க்கட்சி தலைவர்களும் உள்ளடங்கிக் கொண்டார்களா என்பது குறித்த விவரங்களை அது துல்லியமாக வெளியிடவில்லை. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஐரோப்பிய வெப்ப அலை இன்று இரண்டாவது நாளாக 30 பாகை செல்சியஸ் கடந்த நிலையில் பல இடங்களில் கடக்கிறது. தெற்கு ஐரோப்பிய நாடுகளில் சுகாதார மற்றும் தீ எச்சரிக்கைகள் வெப்பநிலையை மையப்படுத்தி விடுக்கப்பட்டுள்ளன. தெற்கு ஐரோப்பாவின் சில நகரங்களில் இன்று வெப்பநிலை 40 பாகை செல்சியஸை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தாலி, கிரேக்கம், பிரான்ஸ், ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் ஆகியன வெப்பத்தில் தகிக்கின்றன. ஸ்பெயினின் செவிலே நகரத்தில் இன்று 42 பாகை செல்சியஸை கடக்கும் வெப்பநிலை பதிவாக கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. வட ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த வெப்பக்காற்று தற்போது பல்கன் பிராந்தியத்தில் பரவி வருவதால் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. தற்போது வெப்ப குவிமாட நிலையில் உள்ள பிரான்சை பொறுத்தவரை 1947ஆம் ஆண்டு முதல் அதன் 50வது வெப்ப அலையை சந்தித்துக் கொள்கின்றது. 21ஆம் நூற்றாண்டில் இது பிரான்சுக்கு 33வது வெப்ப அலையாகும். தலைநகர் பாரிஸ் உட்பட பல நகரங்கள் உள்ள இல்து பிரான்ஸ் பிராந்தியம் உட்பட 73 பிராந்தியங்களுக்கு இன்று செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் ரோம் மற்றும் வெனிஸ் உட்பட்ட சுமார் 20 நகரங்கள் வெப்ப எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. போர்த்துகலில் நாட்டின் 3/2 பங்கு இன்று செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளது. போர்த்துக்கல் தலைநகரான லிஸ்பனில் இன்று 42 பாகை செல்சியஸ் வெப்பநிலை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை அங்கு சராசரியாக 30 பாகை செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பரவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தலைநகர் லண்டனில் இன்று 28 பாகை செல்சியஸ் பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள். 28 பாகை செல்சியஸ் பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.